ஹாய் நண்பா நண்பீஸ். தமிழக மக்களுக்கான ஒரு ஹேப்பியான நியூஸு. தமிழ்நாடு அரசு முக்கியமான அப்டேட் குடுத்துருக்காங்க. பொங்கல் பரிசு குடுக்க போறாங்க. 1000 ரூபீஸ் வரப்போகுது. ஸோ அதுவா கூட ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வெளிய வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பொங்கல் பரிசு, ரொக்கம் இந்த மேட்ரு வந்து கடந்த அதிமுக ஆட்சியிலிருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஏடிஎம்கே பீரியட்ல தான் பார்த்தீங்கன்னா, 1000 குடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த 1000 வந்து அதுக்கப்புறம் 2000, 2500 வரைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் அத அப்படியே ஃபாலோ பண்ணி இப்போ டிஎம்கே அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு ரொக்கமா 1000 குடுத்துட்டுருக்காங்க. பொதுவாவே வந்து ஏழை எளிய மக்களுக்காகட்டும், இல்ல நடுத்தர மக்களுக்காகட்டும், இந்த பொங்கல் மாதிரியான ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் டைம்ல ரொக்கமா ஒரு ரூ. 1000யும், பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கிறதுன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா, மக்கள் ஒரு சந்தோஷத்துக்காக இந்த மாதிரி ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிறப்பான ஒரு விஷயம் தான். ஸோ இந்த ஆண்டு பொங்கல் பரிசு பார்த்தீங்கன்னா, ரொக்கமா ரூ. 1000 குடுக்க தமிழ்நாடு அரசு வந்து முடிவெடுத்திருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவா கூட ஆஸ் யூசுவல் பார்த்தீங்கன்னா, அந்த 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு, ஸோ இது போன்ற பொருட்கள்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இலவச வேட்டி சேலையும் கிடைக்கும். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு, அப்புறம் பொதுத்துறை நிறுவனங்கள் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்காகட்டும், வருமான வரி செலுத்துபவர்களுக்காகட்டும், இவங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு மத்த ரேஷன் கார்டு வைத்திருப்பவருக்கு நபருக்கு பார்த்தீங்கன்னா, ரூ. 1000 குடுத்தாங்க. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பயன்பெறும் வகையில எல்லாருக்குமே வந்து ரூ. 1000 குடுக்க முடிவெடுத்திருக்காங்க. அதாவது 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, கரும்பு, அதுவா கூட இலவச வேட்டி சேலை, ரொக்கமா ரூ. 1000. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடைகள் மூலமா விநியோகம் பண்ண போறாங்க. இது எப்போ குடுக்க ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி 7ஆம் தேதிக்கு மேல குடுக்க போறாங்க. ஸோ முக்கியமா கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா, ரூ. 1000 குடுக்குறாங்க பார்த்தீங்களா? அது யூசுவலா எவ்ரி மந்த் வந்து 15ஆம் தேதி தான் குடுக்குறாங்க. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவரி மாசம் பார்த்தீங்கன்னா, ஜனவரி 10ஆம் தேதியே குடுக்க முடிவெடுத்திருக்காங்க. அதனால ஜனவரி மாசத்துல இந்த மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்குறாங்களோ, அவங்களுக்கு ரூ. 1000 கூட பொங்கல் பரிசு ரூ. 1000வும் சேர்ந்து கிடைக்கும். ரூ. 2000 பார்த்தீங்கன்னா, ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ள குடுக்க போறாங்க. ஸோ இதில ரூ. 1000 வந்து பேங்க் அக்கவுண்ட் மூலமா வர வச்சுருவாங்க. ரூ. 1000 மட்டும் ரேஷன் கடைகள் மூலமா குடுப்பாங்க. ஜனவரி 10க்குள்ள உங்களுக்கு ரூ. 2000 கிடைச்சிரும். பொங்கல் பரிசு தொகுப்பு விஷயமா நான் குடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.